ஆனால் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக ஒரு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்துக்கிறேன் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் தவறான செய்திகளை இது வந்து மக்களை குழப்புங்க தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லாது மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் அருள்மிகு மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் காஞ்சிபுரம் பிஎஸ்சி பேசிக் பிஎஸ்சி அது நாட் ஒன்லி உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக் கொள்வது ஏன்னா மிஸ்இன்ஃபர்மேஷன் என்பது கொரோனா விட வேகமானது சகோதரர்களே எல்லாரும் ஊடக சகோதரர்களாக இருக்கீங்க நான் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்கிறேன் ரெண்டாவது நம்முடைய பிரதமர் அவர்கள் இப்பொழுது ஒரு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக நம்ம கொடுத்துருக்கிறார்கள் தமிழ்நாட்டிற்கு கொடுத்துருக்கோம் அது பெருமை ஆனால் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக ஒரு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்துக்கிறேன் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் தவறான செய்திகளை இதை வந்து மக்களை குழப்புங்க தவறான செய்தி தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற ஒரு அன்பாடு ஒரு வேண்டுகோளை உங்கள் இடத்துல வளர்க்குது மிஸ் இன்ஃபெர்மனேஷன் தயவுசெய்து வேண்டாம் அது நாட் ஒன்லி உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக்கொள்வது ஏன்னா மிஸ் இன்ஃபர்மனேஷன் என்பது குரோனை விட வேகமானது ஒரு தவறான செய்திகள் வந்து மக்களிடத்தில் மிக வேகமாக பரவக்கூடும் இது சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடும் ஒரு நல்ல செய்தியை நல்ல அதாவது ஆத்தென்டிகேஷன் இப்போ தூர்தர்ஷன்னா ஒரு ஆர்த்தண்டிகேஷன் செய்திப்பா அப்படின்ட்டு மக்கள் வந்து அது அதுபோல ஒரு ஆத்தென்டிகேஷன் நம்மளுடைய பிரேக்கிங் நியூஸுக்காக நாம் ஒரு அரைகுறையான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற அந்த வேண்டுகோளையும் உங்களிடத்தில் அன்போடு வைத்துக் கொள்கிறேன் சகோதரர்களே நாம் அனைவரும் ஊடக சகோதரர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒளிபரப்புத்துறை அமைச்சராக உங்களுடன் தொடர்ந்து இணைந்து செயலாற்றிருக்கிறோம் ஆனால் இந்த முறை நிச்சயமாக மிஸ் மிஸ்இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி அல்லது தவறான தகவலாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பால்ஸ் தகவலாக இருந்தாலும் சரி நிச்சயமாக அது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அந்த தகவலையும் முதல் நாளில் நாம் சொல்லி கொண்டுள்ளதோடு நாம் அனைவரும் இணைந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் பிரதமருடைய நல்ல திட்டங்கள் மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் அனைத்தையும் மக்களிடத்தில் கொண்டு செல்லும் அந்த அரிய பணியை நாம் செய்வோம் நல்லதை நீங்கள் வரவேறுங்கள் சில விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள் அதை மற்றவர்கள் யாராக இருந்தாலும் கூட அது அதை அவர்களிடத்தில் சொல்லுங்கள் அவர் செய்வார் ஆனால் உங்களுக்கு ஒரு ரேட்டிங் வேண்டும் ஒரு ரேட்டிங் வேண்டும் என்பதற்காக ஒரு பிரேக்கிங் வேண்டும் என்பதற்காக ஒரு தகவறான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்லாதீர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் தகவறான தகவல்கள் கொரோனாவை விட வேகமாக செல்லக்கூடியது அதனால் நாம் அனைவரும் ஜனநாயகம் பத்திரிகை என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் இந்த ஜனநாயகத்தை காக்கும் ஒரு மிகப்பெரிய அரிய பணியில் நாம் இருக்கிறோம் நாம் அனைவரும் இணைந்து செயல்படும் நன்றி வணக்கம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நிச்சயமாக நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு சட்டப்படியான நடவடிக்கைகள் என்ன என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நிச்சயமாக அந்த சட்டப்படியான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம் என்று சொல்லிக்கொள்கிறேன் ਮੀਨਾਕਸ਼ੀ ਕਾਲਜ ਆਫ ਨਰਸਿੰਗ ਮਾਗੜਾ ਐਂਡ ਅਰਲਮੀਹੀ ਮੀਨਾਕਸ਼ੀ ਕਾਲਜ ਆਫ ਨਰਸਿੰਗ ਕਾਂਜੂਬਰਮ ਬੀਐਸਸੀ ਐਮਬੀਐਸਸੀ ਐਂਡ ਪੋਸਟ ਬੇਸਿਕ ਬੀਐਸਸੀ